என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம lokesh kanagaraj வந்து கடைசியாக வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று விட்டுருந்தாரு. அண்ட் அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய அவரோட மனதில் இருக்கும் வார்த்தைகளை வந்து ரொம்பவும் வந்து பேசியிருப்பார். ஸோ அதை பற்றின இந்த வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம lokesh kanagaraj வந்து இருந்தால் வந்து ஒரு நல்ல டேரக்டராகவே இருந்தாலும் கடைசியாக அவர் எடுத்த கூலி படம் அப்படின்றது வந்து ஒழுங்காக ஓடலை. ஸோ அந்த கூலி படம் ஓடாத ஒரு பிரச்சனையினால எல்லாருமே வந்து lokesh kanagarajஐ போட்டு அவ்வளோதான் இது முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அதுக்கு பதிலடி தர விதமாக தான் வந்து டிசியோட ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஃபஸ்ட் கிளிம்சஸில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம lokesh kanagaraj வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பற்றி, இந்த படத்தில் வந்து ரொம்பவும் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து ஒரு வேறு லெவலான ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கும். ஸோ என் டைப்பில் இப்படி ஒரு படம் இருக்கும் அப்படின்றத நீங்கள் எதிர்பார்க்கலாம். அண்ட் இந்த படம் வந்து மிகவும் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அண்ட் ரொம்பவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ என் மேலே வச்ச விமர்சனங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த படம் வந்து அதை போக்கிரும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.